I'm going to start with introducing the one person who's above and beyond this rest of the group, as we all identify him. His name is Kamal Haasan. Maybe you've heard of him. Just a person who's been working for over 6 decades, dominating every single craft that exists in the world of filmmaking. It is our incredible pride and joy to present to you the one and only Mr. Kamal Haasan. Thank you so much for having the time to be with us, sir. I'm going to start to my right with Samuthirakani. ஏன்னா அவர் இது வரைக்கும் நிறைய இன்டர்வியூஸ்ல உங்க முன்னாடி வரல இந்த படத்துக்காக. ஏன்னா அவர் கால் ஷீட் வாங்குறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ரைட்,
ஸோ கனி, நீங்களே சொல்லுங்க சார் இந்த படத்தை பத்தி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படைப்புக்குள்ள வந்தது. ஆக்சுவலாக இந்தியன் 1 ஷூட்டிங் டைமில் இந்த ஆர்டிஓ சீன் இருக்கும்போது, ஆர்டிஓ ஆஃபீஸ் சீன் இருக்கும்போது indian எக்ஸ்பிரஸ் பில்டிங் போய் இந்த க்ரௌடில் ஒரு 200 பேர் 300 பேர் சார் சுற்றி நிற்பாங்க. அந்த க்ரௌடில் நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணி முடியல. ஏன்னா அப்போ நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, முடியாமல் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு முறையும் மீண்டும் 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 வேறு வேறு திசைகளில் பயணித்து ஒரு 25 வருஷம் கழித்து ஒரு நாள் திடீர்னு சாரை பார்க்கும்போது எழுதும்போதே உங்கள் பேரை தான் எழுதியிருக்கேன், வந்துருங்க அப்படின்னு சொன்னார். அது பெரிய அன்னைக்கு இருந்த பதட்டம் இன்ன வரைக்கும் இருக்குது. முதல் முறையாக ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்கூல், ஒரே குரு. இப்போதான் முதல் முறையாக பக்கத்துல இருந்து பேசுவதற்கு.
அவரோட கெமிஸ்ட்ரி நான் எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்கேன். கெமிஸ்ட்ரிங்கிறது ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு மட்டும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் லைஃப்ல லவ்வே அனுபவிக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா யாருமே தகப்பன் பாசத்தை அனுபவிக்காம இருந்திருக்க மாட்டாங்க, அந்த ஃபீல் இல்லாம இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நானே சொல்லிக்கிறேன்.
ஒரு முறை கட்டி பிடிக்கும் போது கூட அந்த சூடு கூட உணர முடிஞ்சது. அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமா இருந்தது எங்க அப்பா புள்ளன்றது.
டெஃபினட்டா I felt it sir.
இல்ல,
உங்களை அடிக்கிற காட்சி வரும்போது என்னால் முடியல. சார் சொன்னார், ஒரு தடவை தானே அடிச்சிருங்க அப்படின்னு சொன்னார்.
அது சொல்லியே ஆகணும். லைக் செருப்பு எடுத்து அவர் அடிக்கிற மாதிரியான அந்த சீனு உங்களுக்கு தெரியும். அந்த சீன்ல சார் திருப்பி திருப்பி எடுத்துங்க, அதாவது வெறி அடங்குற வரைக்கும் அடிங்க செருப்பால அப்படி.
திருப்பியும் அதை திருப்பி தான் அடிச்சாரு, ராங் சைட்ல அடிச்சாரு.
ஆமா ஆமா சார், வந்து நிறைய டேக் வரப்போகுது, ஓரோன்ற அளவுக்கு நீங்க அடிங்க, கை வலி கை
நார்மல் செருப்பா இருந்தா கூட வலிக்காது சார். இவங்க வலிக்காத செருப்புன்னு ஒண்ணு கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சார். நான் என்ன சார் சார் வரேன், அதுதான் சொல்ல வரேன்.
Sir அது பட்டவருக்கு தான் சார் கேட்கணும், வலிச்சுதான் இல்லைன்னு.
நான் வந்து அவர் ஆர்டிஸ்ட் மேல அடிக்க போகும் இந்த சாஃப்டான ஒரு இதை போட்டு கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்தாங்க. பட் அதுவே அவ்வளவு இதை அப்புறம் எடுத்து அடிச்சு பார்த்தா அவ்வளோதான் இருக்கு. முதல்ல காமிச்சிக்கல, இவர் காமிச்சிக்கல.
அதெல்லாம் வந்துருச்சு.
ஆனா போட்டு அடி அப்புறம் முடியல. ஒரு 7 டேக் அப்புறம் சார் எனக்கு ஒரு சின்ன ஏதோ சம்திங்
எனக்கு பின்னாடி ஆக்சுவலா ஃபுல்லா பர்பிள் ஆயிடுச்சு, ஃபுல்லா ரத்தம் கட்டி இதாயிடுச்சு.
I was there shooting that scene.
வேற ஏதோ ஒரு
ஆமா, ரகுல் கூடவே எனக்கு வந்து
I was there. Yeah.
ஃப்ராக்சரோ ஏதோ ஒன்று ஏற்கனவே ஏதோ ஒன்று சொன்னேன் surgery.
எனக்கு லெஃப்ட் சர்ஜரி ஆயிருந்தது, அதுக்கப்புறம் தான் பண்ணது.
No, I was there in that scene.
I felt very You are there, you are there.
And I remember there was a lot of crowd.
இல்ல இல்ல, இது ரொம்ப நல்ல விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமையாவும் இருக்கு. சில பேர் செருப்படி வாங்கி திருந்துவாங்கன்னு நம்புறாங்க, அப்படி நானும் நம்புறேன்.
<laughs>
அடுத்த கேள்விக்கு போயிடுவோம்.
அப்ப
Rakul, this is your first collaboration with all the people on this dais, and Indian வரப்போ கண்டிப்பா நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணிப்போம்.
Huh. Yes. Yes.
So Indian 2, இல்ல, you were not born, I was saying, when that film came out.
I watched it. <laughs> I watched it. <laughs> Yeah. <laughs>
I'm keeping your screen age alive.
Yeah. Thanks, thanks.
Okay, so but tell me, how did it feel to get a call from Shankar sir in a film being headlined by Kamal?
Huh? I remember when I first got the call for Indian 2 from Shankar sir's office, my first reaction was, I'm doing this film, irrespective of whatever the script is. I don't want to know the script. I was excited. I was like, whatever it is, I'll go do a meeting. I'm doing this film because I feel like there are very few films in the history of Indian cinema which go on to become legendary films. Like today, after 28 years also, you remember the kind of impact Indian had. Some are great films, some are impactful films. And Indian was both, right? And I feel like for me, just being a part, who would have thought, when I watched the film, that I would star in the sequel one day. And for me, it was just a dream come true. I've said it in other interviews also, but now that I'm sitting in front of all of you, I'll say that, it was like a dream to work with Kamal sir, to share screen space with him and Shankar sir's film. I don't think I could have asked for anything more. And yeah, you're also nice to me. So, <laughs> no, I,
Thank you, thank you. Illa, but Rakul சொன்னதுக்கு I'll add one more thing. நாங்க செட்ல பேசியிருக்கோம் that Rakul and I have asked each other, can you believe we are acting in a scene with Mr.
yeah,
Kamal Haasan?
yeah,
Because தூரத்துல இருந்து எல்லாருமே அவர் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஐகானிக் கிரியேட்டரா பார்த்திருக்கோம், ஒரு ஆக்டரா பார்த்திருக்கோம். அவர் கூட நடிக்கிறது நாங்களே நம்ம ஒரு நம்பிக்கையே வரல.
yeah.
We were
I remember the first time when we were shooting with sir, we were so smitten by his that whole prosthetic and the way he was with the Chennai heat, summer, we were sweating and then we were discussing, he was melting and we were discussing about the prosthetic with him.
correct. And he was melting. He was melting, yeah.
So I think it's a blessing to be a part of Indian film.
அவங்க சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்ல தான் என்னையே அறியாம ஒரு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பார்த்த விழி பார்த்தபடி நான் கையில லட்டு வச்சுட்டு கமல் சாரை பாக்குற மாதிரி ரசிக்கிற ஒரு சீன் நான் உணர்ந்தேன்.
<laughs>
அண்ட் அன்னைக்கு தான் நான் சங்கர் சார் கிட்ட போய், அவர் ரொம்ப சீரியஸா தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. சார், முன்னாடி kamal Haasan நடிச்சிட்டு இருக்காரு சார். தெரியும் யா, எனக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு, போய் நடியா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாரு என்ன. நான் மறக்கவே மாட்டேன் அதை. And Shankar sir, coming to you, உங்களோட எந்த படைப்புமே நீங்க ஜஸ்ட் லைக் that பண்ணது கிடையாது. அண்ட் அது ஜஸ்ட் லைக் தட்டும் ரிசீவ் ஆனது கிடையாது. அதுக்கு ஒரு ஆழம் இருக்கும், அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும். யாருமே தொட முடியாத உச்சத்தை தொடணுங்கிற ஒரு ஆசையில நீங்க எல்லா படங்களையும் எடுத்திருக்கீங்க. That makes you the legend that you are. How is Indian 2, Indian 3? கொஞ்ச நேரத்துக்கு இந்தியன் 3 பத்தியே பேசக்கூடாது சார். இப்போ வந்து அப்போ இந்தியன் 2 அந்த டாபிக்லயே இருக்கும். இந்தியன் 2 உங்களோட மற்ற படங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறப்போ எந்த விதத்துல ஒரு டிஃபரன்ஸ் அந்த ப்ராசஸ்?
பார்ட் 1 எடுத்துட்டு அப்போ பார்ட் 2 ஐடியா இல்லை, இந்தியன் தான்.
அது முடிச்சுட்டு ஒரு 4-5 வருஷம் கழிச்சு எப்போ நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணாலும் இல்லை, அதில் வந்து இங்கே அவங்க லஞ்சம் வாங்கினாங்க, இவங்க பிடிபட்டாங்க, இவங்க லஞ்சம் வாங்கினாங்க, அந்த நியூஸ் வந்து டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நியூஸை பார்க்கும்போதெல்லாம் நம்ம மைண்டில் வர்றது சேனாபதி கேரக்டர் விஜய் சட்டுன்னு ஒன்று ஞாபகம் வரும். அப்படின்னு அந்த ஃபீல்டு வந்து இருக்குது. ஆனால் அது ஒரு கதையாக கன்வெர்ட் ஆகும். ஸோ நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு படம் முடியுமே யோசிப்பேன், அது கதையாக ஃபார்ம் ஆகாது. ஆனால் அந்த உணர்வு மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும், மறுபடியும் தாத்தா வரணும் அப்படின்னு. ஸோ எங்கே வரப்போறாரு, எப்படி வரப்போறாரு, வந்து என்ன பண்ண போறாருன்றது அந்த கதையாக விரியல. அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் புரிஞ்சுது எது எது பண்ணக்கூடாதுன்னு முதல்ல டிசைட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது தள்ளிட்டு தள்ளிட்டு வரும்போது ஒன்று ஃபார்ம் ஆச்சு. ஒரு 2.0 டயத்தில் ஃபார்ம் ஆச்சு. ஸோ I decided and அது நல்ல க்ளீனாக ஒர்க் பண்ணிட்டு தாத்தா பேச நான் சாருக்கு கொடுத்துட்டு தென்.
That
And நான் இந்த ஒரு தருணத்துக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இந்தியன் 2 எடுக்கலன்னா நான் திரும்ப சங்கர் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா எனக்கே தெரியாது. ஸோ இந்தியன் 2 ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Now coming to the man of the hour, Mr. Kamal Haasan sir. உங்ககிட்ட இந்த படம் எப்படி வேற படத்துல இருந்து மாறுபடுதோ வித்தியாசப்படுதோ நான் கேட்க மாட்டேன். நான் பீச்ல போய் ஒவ்வொரு கிரெயின் ஆஃப் சாண்டுக்கு என்ன வித்தியாசம்னு நான் உங்களுக்கு கேட்க மாட்டேன். Because நீங்க எல்லாருமே பண்ணிட்டீங்க. அதை தாண்டி அன்னைக்கு அந்த கோவத்துக்கு அந்த ஆதங்கத்துக்கு இன்னைக்கு நீங்க திரும்ப இந்தியன் 2 எடுக்கிறீங்கன்னு உங்களுக்கு ஒரு நீங்க மைண்ட்ல முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் உங்களை சுத்தி இருக்கிற சர்க்கம்ஸ்டான்ஸா இருக்கட்டும், உங்களோட ஓன் மென்டல் ஸ்டேட்டா இருக்கட்டும், எவ்வளவு வித்தியாசம் இருந்தது sir? And how did you approach this different?
ஒரு அதாவது தமிழை பத்தி பாடும்போது சொல்லுவாங்க, சீர் இளமை திறம் வியந்து வாழ்த்துமே. அந்த மாதிரி அந்த மாறா இளமையுடன் எல்லாரும் சேர்ந்து செய்கிற இந்த கரப்ஷனை மாத்தாம வச்சிருக்கிறதுனால தான் நாங்கள் எங்களால இந்த இந்தியன் 2 எடுக்க முடியும். இந்த சீர் இளமை திறன் வந்து தமிழுக்கு இருக்கிறத விட கூட அதிகமா அதுக்கு வந்துருமோன்னு பயமா இருக்கு. அந்த மாதிரி அதை பாதுகாத்து வைத்திருக்கிற அரசியல்வாதிகளை மட்டும் சொல்றேன்னு நினைக்கிறேன். நாம எல்லாருமே இப்ப கேமரால திரும்பி இந்தியன் ஒன்னுல இப்படி கை காட்டுறாங்க, அது இப்படியே காட்டிக்கணும், இப்படியே காட்டிக்கணும். இப்ப அதுதான் we are refusing to take the responsibility of corruptionங்கிறத வந்து அவங்க யாரோ பண்றாங்க அப்படின்னு நம்ம வீட்டுல நடக்குது, நம்ம தெருவில் நடக்குது, அதை பத்தி நீங்க என்ன பண்ணீங்க சார், படம் பார்த்தீங்க நல்லா இருந்தது, நீங்க என்ன பண்ணீங்கன்னு ஒரு கேள்வியை இந்த படம் வைப்பதாக நான் நினைக்கிறேன். முதல் படத்துல அது அவர் அவ்வளவு அழுத்தி வாசிக்கல, இதுல அடி ரீங்காரத்தோட சாப்போட ஆட்டிருக்காரு. அதனுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த செருப்படி. அது டைலாக்லயும் வருது.